நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்த தாயும் சான்றோனாக்கும் பொறுப்பு மிக்க தந்தையும் நல்லொழுக்கம் கொண்டு வளரும் பிள்ளைகளும் இணைந்து ஒரு நல்ல குடும்பமாகிறது. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் எப்ப பல்கலைக்கழகமா திகழும்? பிள்ளைகள் மேல் பெற்றோர்கள் வைத்திருக்கும் எல்லையில்லாத அன்பு, வாழ்ந்து காட்டிய பண்பான வாழ்க்கை முறை, சரி எது தவறு எது என புரிய வைத்து கடும் உழைப்பினை அறிய செய்து சுயமரியாதையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை அறநெறியில் வளர்க்கும் பெற்றோர்களும் அவ்வழியில் உருவாகும் பிள்ளைகளும் வளரும் போதுதான் அந்த குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமா திகழும். 16 வகையான செல்வங்களுள் மிக உன்னதமானது புனிதமானது குழந்தை செல்வம். ஏன்னா ஒரு பெண்ணிற்கு யாராலையும் எப்படிப்பட்ட செயலாலையும் அளிக்க முடியாத ஒரு பெருமைய அந்த குழந்தை செல்வம் தான் அந்த பெண்ணிற்கு அளிக்குது. நம்ம கிட்ட கேட்டா இந்த உலகத்துல இருக்க புனித தலங்கள்லாம் சொல்லுங்கன்னு கேட்டா நம்ம நாட்டுல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? காசி, ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போடுவாங்க. ஆனா சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு, இந்த உலகத்திலேயே மிகவும் புனிதமான மகத்துவமான ஒரு இடம் இருக்குன்னா அது தாயின் கருவறை அப்படின்னு. தாய்மை என்ற ஒரு குணம் ஒரு பெண்ணிடத்துல தோன்றும் போதுதான் அவங்க அனைத்து நற்குணங்களையும் உள்ளடக்கிய திருவுருவமா நம் முன்னாடி காட்சியளிக்கிறாங்க. உங்களை மாதிரி இங்க உட்கார்ந்து இருக்கிற பெண்கள் மாதிரி மக்கள் தம்மை தீண்டல் உடற்கின்பம் என்பார்கள். ஒரு குழந்தை தன்னோட கை கால்களால தன் பெற்றோரோட மார்புல உதைத்து விளையாடும் பொழுது அந்த பெற்றோருக்கு ஏற்படுகின்ற பேரின்பத்தை வேறு எந்த செல்வத்தால தர முடியும்? பணத்தால தர முடியுமா? பட்டத்தால தர முடியுமா? புகழால தர முடியுமா? இல்லதோ பேச வந்திருக்கிறாங்களே மாமியார் மருமகள் கூட்டணி, இவங்களால தர முடியுமா? யாராலையும் தர முடியாது. அந்த குழந்தை செல்வத்தால மட்டும்தான் அந்த பேரின்பத்தை தர முடியும். அதுக்குதான் மேம் முற்காலத்திலேயே சொன்னாங்க, குழந்தையின் முதல் வகுப்பறை வீடு, குழந்தையின் முதல் ஆசான் பெற்றோர் அப்படின்னு.
ஏங்க, குடும்பம் பக்குவப்பட்டாதானே அது ஜெயிச்ச குடும்பமா இருக்கும். எங்களை பக்குவப்படுத்துறது என் பாட்டின்ற உறவு, மாமியார் மருமகள் உறவு சுமூகமா இருந்தா தானே நாங்க பக்குவப்படுவோம். நாங்க பக்குவப்பட்டாதானே குடும்பம் ஜெயிக்கும். ஒத்துக்கிறீங்களா இதை?
ஆமா, இப்போவே அவங்க ஃபவுண்டேஷன் போடுறாங்க. அதாவது அடுத்த கல்யாணம் நடக்க போகுது, போனதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப் சுகமாக இருக்கணும், அது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கணவருக்கும் வரப்போகிற மாமியாருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு சோப்பு. ஓகே ஓகே, நடக்கட்டும்.
இன்றைய மருமகள்களும் கவனிச்சுக்கோங்க, நாளைக்கு மருமக ஆக போறவங்க நான் சொல்ற டிப்ஸை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒண்ணுமே இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் அத்தைகிட்ட போய், அத்தை அது என்னவோ தெரியல அத்தை, நீங்க சமைச்சாதான் உங்க மாவன் நல்லா இருக்குது அப்படின்றாரு. சொல்லி பாருங்க. நாளைக்கு நீங்க சமையல் கட்டு பக்கம் போனீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அம்மா வேணாம் வேணாம் நானே சமைக்கிறேன், போய் நீ டிவி பாடுறா செல்லம் ராசாத்தின்னு அமுச்சு வைப்பாங்க.
கார்த்திகா கல்யாணத்துக்கு அப்புறம் சமைக்க போறது இல்லைன்னு இப்போவே முடிவாயிடுச்சு.
என் அக்கா ரொம்ப நல்லா சொன்னாங்க, வரதட்சணை வாங்குறாங்களாம். வரதட்சணை வாங்கி மாமியார காதுல மூக்குல வாயிலன்னு மாட்டிக்கிறாங்க. அக்காவை பாருங்க, வாங்கின வரதட்சணை எல்லாத்தையும் மாட்டிக்க வேண்டியது, பழைய மாமியார் மேல போறது. என்னக்கா நியாயம்?
மாமியார் மருமக பிரச்சனைங்கிறது வெறும் ஆபரணத்துல வர்றது இல்லைங்க, புரிஞ்சு கொள்ளுதல்ங்கிற உண்மையே மாமியார் மருமக கிட்ட இல்லைங்களே. இன்னைக்கு மாமியார் மருமக பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. நீ சுமூகமா இருக்குன்னு பேசுறதை கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்குமா?
மாமியார் மருமகள் சண்டைன்றது வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இந்தியா பாகிஸ்தான் கூட சமாதானம் அப்படின்னு ஒண்ணு பேசிட்டே இருக்காங்கன்றது தெரியுங்களா? அப்படிதான் அங்க வாழ்க்கையும்.
இதோ பெத்தவங்க பிள்ளை கூட்டணி சொன்னாங்கல்ல, அந்த பெத்தவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தான் பிள்ளைக்கு ஃபாரின்ல இருக்கிற மாப்பிள்ளை தான் வேணும் தேடி கண்டுபிடிச்சி ஃபாரின் மாப்பிள்ளைய கட்டி வைப்பாங்க. கல்யாணமான 3 மாசத்துல புள்ள ஃபாரின் போயிடுவான். கல்யாணமான புது மனைவிய யார் வீட்லயே விட்டு போக மாட்டான், தன்னுடைய வீட்லயே தான் அம்மா இருக்காங்க பத்திரமா பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில விட்டு போறாங்க. பா நீ போயிட்டு வரவல உன்னையே நினைச்சு உருகிட்டு இருந்தாப்பா, மகளா மருமகளா இவ என்ன மக மாதிரி பாத்துக்கிட்டா அப்படின்னு சப்போர்ட் பண்ணி நம்பிக்கையை ரெண்டு பேருக்குள்ளேயும் உண்டாக்குறது தாங்க மாமியார் மருமகள் உறவு.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்களே அங்க அதுவே அவங்க கொஞ்சம் வேற மாதிரி சொன்னா வேற மாதிரி இல்ல போகும். நீ போனதும் என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்க, மருமக மாதிரியா பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரே வார்த்தையிலேயே அந்த ரிலேஷன்ஷிப்பே போகுதே. ஆனா அப்படி இல்லை. இப்ப இருக்கிற மாமியாருங்கெல்லாம், அதாவது கார்த்திகாவுக்கு வரப்போற மாமியாருங்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியா இருக்கிறவங்கன்னு நீங்க சொல்றீங்க,
மாமியாரும் மருமகளும் ஒன்னா இருந்தா தானே அவங்க சொன்ன மாதிரி மத்த எல்லா உறவுகளும் ஒன்னா ஒரே வீட்டுல இருக்க முடியும்.
அது உண்மை.
கண்டிப்பா தானே?
ஆமா,
அப்ப அந்த உறவு தானே சிறந்த உறவு. அந்த உறவு நல்லா இருந்தா தானே குடும்பம் ஜெயிக்க முடியும்.
குடும்பத்தை அரசாங்கத்துல எப்படி போட்டு காட்டுவாங்க? முக்கோண வடிவில போட்டு காமிக்கிறாங்க. ஏன்? தாய், தந்தை, பிள்ளைகள், அந்த உறவு சேர்ந்தாதான் குடும்பம்.
பிள்ளை.
அன்னையிடம் கிடைக்கிற அன்பையும் தந்தையிடம் கிடைக்கிற அறிவையும் கடைபிடிச்சு வாழ்க்கையில வாழ்ந்தாலே பிள்ளைகள் வந்து நல்ல பேரை வாங்கி உலகத்தையே வாங்கலாம். இன்னைக்கு தீவிரவாதிகளா நாட்டுல பயங்கரவாதிகளா இருக்கிறதுல யாருன்னு கேக்குறீங்க? தாய் தந்தை ஒழுங்கா வளர்க்காத ஒழுங்கான குடும்பத்தில் இல்லாத பிள்ளைங்களா தான் இருப்பாங்க. தந்தை தாய் நெறிகாட்டி வளர்த்த பிள்ளைகள், பாசத்தை ஊட்டி அறிவை ஊட்டி வளர்த்த பிள்ளைகள் யாரும் தவறி போக மாட்டாங்க. இந்த செய்தி போன வாரத்துல வந்தது பேப்பர்ல. ஒரு தாயா இந்த செய்தி நான் பார்த்த உடனே கதறி அழுதுங்க. ஏன்?
குடிச்சிட்டு வந்து புருஷன் பொண்டாட்டி அடிச்சிருக்கான், மயங்கி விழுந்திருக்கா, செத்துட்டான். 3 குழந்தைங்க, 2 ரெட்டை பேர் ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பெண் குழந்தை. காலையில எழுந்திருச்சு பார்த்தவன் மனைவி தான் அடிச்சு செத்துட்டான உடனே தன்னை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ற போது ஏதாவது பண்ணிட போறாங்கன்னு அவன் போய் தூக்கில மாட்டி செத்துட்டான். இந்த 3 குழந்தைங்க கதை என்னங்க ஆவறது பாருங்க. பிஞ்சு குழந்தைங்க பெற்றோரை இழந்து தவிக்கிற இந்த குழந்தைங்க படுற வேதனை இருக்கே, அது எப்படிப்பட்டது தெரியுமா உங்களுக்கு? அதுதாங்க பெற்றோர் பிள்ளைகள் உறவு.